பொதுவாக வந்து சினிமா விமர்சனங்களை சாட்டையில் பண்ணுறதில்லை. ஆனால் அரசியல் திரைப்படங்கள், சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த படங்கள், சமூக கருத்துள்ள படங்கள், இல்லை நல்ல வரவேற்பு இருக்குது இந்த படத்துக்கு, நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க, ஒரு முக்கியமான நடிகருடைய படம் அப்படின்னா விமர்சனம் பண்ணியிருக்கோம். கர்ணன், அசுரன், பிகில் படத்துக்கு பண்ணியிருக்கிறோம். அப்புறம் தர்பார் ரஜினியோட அந்த ஒரு படத்துக்கு பண்ணியிருக்கோம். அது போன்ற படங்கள் தான் பண்ணுறது. ஆனாலும் வந்து சில ரசிகர்களும் சரி, சில தம்பிமார்களும் சரி, சில நம்ம சாட்டையோடைய சப்ஸ்கிரைபர் வந்து இந்த படத்துக்கு நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நம்மளை வந்து தொடர்ச்சியாக நிறைய மெயில், ஒரு 500 கணக்கான மெயிலு, Whatsup இல் ஒரு 2000 மெசேஜை போட்டாங்க. என்ன படம்னா Annabelle sethupathi, இந்த படத்துக்கு நீங்கள் வந்து ரிவ்யூ கொடுத்தே ஆகணும்னாங்க. சரி, இவ்வளோ வற்புறுத்தி கேட்குறாங்கன்னா 2000 பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க, 500 பேர் மெயில் பண்ணியிருக்காங்க போது ரிவ்யூ கொடுக்காம இருக்க முடியுமா? சரி, அதுக்காக எங்கே தேட்டர் ரிலீஸ் ஆகிறன்னு பார்த்தா தேட்டர் ரிலீஸ் ஆகல, இது வந்து ஹாட் ஸ்டாரில் வந்து ஹாட்டாக சொன்னாங்க. சரி, ஹாட் ஸ்டாரை டவுன்லோட் பண்ணோன்னா நம்ம தான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணலையே, 2 மாதம் உள்ளே போனதில் சப்ஸ்கிரிப்ஷன் போயிடுச்சு. சரி, ஒரு 399 ரூபா கொடுத்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஹாட் ஸ்டாரை ரெனிவல் பண்ணி போய் பார்த்தோம். படத்தை சரி ரிவ்யூ பார்ப்போம், ஏற்கனவே நிறைய பேர் ரிவ்யூ போட்டிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கலான்னு பார்த்தா இது வந்து ஒரு காமெடி ஹாரர் மூவி. அது இல்லாமல் ஃபேண்டசி காமெடி ஹாரர், ஒரு 3 சப்ஜெக்ட் இருக்குது இந்த படத்தில். சிரிக்கவும் இருக்க முடியும், பேயை பார்த்து பயப்படவும் முடியும், இது இல்லாமல் ஒரு ஃபேண்டசி சினிமா. அப்படி ஃபேண்டசி ஹாரர் காமெடி மூவின்னு சொல்லி தீபக் சுந்தரராஜன், நம்மளுடைய பழைய இயக்குனர் நடிகர் சுந்தரராஜனுடைய மகன் வந்து இந்த படத்தில் லான்ச் ஆகிறாரு. அதனால் சுந்தரராஜன் எப்படி முதல் படமே வந்து 300 நாட்களுக்கு மேலே ஓடிச்சோ அது மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணியிருக்கு. அது இல்லாமல் மக்கள் செல்வன் விஜய்சேதுபதி இருக்கார் அப்படின்னு ரிவ்யூலாம் இருந்துச்சு. சரி, ஏற்கனவே விஜய் சேதுபதியுடைய thuglaqtharbar, லாபம் இதெல்லாம் கொஞ்சம் சுமாராக இல்லை மோசமாக படமாக இருந்தாலும் கூட இந்த படம் நல்ல படமாக இருக்கும். ஏன்னா இது வந்து நிறைய இப்போ ஆர்டிஸ்ட் பட்டாளம் இருக்குன்னு சொல்லி படத்தை பார்த்தா, படத்தில் என் பையன் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி பேய் படம் தான் விரும்பி பார்ப்பான். சரி, அவனையும் கூட வச்சு தான் பார்த்தேன். படம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. விஜய்சேதுபதி படத்தில் வரவே இல்லை. விஜய்சேதுபதி படம் தான் சொன்னாங்க. சரி, விஜய்சேதுபதி வருவார்னு பார்த்தா 1.5 மணி நேரம் படம் ஆரம்பிச்சு 1.5 மணி நேரம் போயிட்டு இருக்கு. படமே 2.25 மணி நேரம் தான். விஜய்சேதுபதி 1.5 மணி நேரத்துக்கு வரவே இல்லை. சரி, அப்புறம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு பார்த்தேன். நானும் வந்து ஓட்டி ஓட்டி பார்க்குறேன். எப்பா ஓட்டாதப்பா ஓட்டாதப்பா, இருப்பா ஃபுல்லாக பார்க்கும்பான்னு சொல்லி பையன் சொல்கிறான். படம் முடிஞ்சிருச்சு. என் பையன் கேட்டான், இது என்ன படம் பண்ணா? காமெடி படம் தான். காமெடியே இல்லைங்கிறான். டேய், இது பேய் படம் தான் அப்படின்னு. பேயே இல்லை, இது ஃபேண்டசி மூவி அப்படின்னா அப்படின்ட்டான். 6 வயசு பையன் இந்த கேள்வியை கேட்டான். காமெடி மூவினா காமெடி இருக்கணும்ல, இது இல்லை. ஃபேண்டசி மூவினா ஃபேண்டசி இருக்கணும், அதுவும் இல்லை. சரி, ஹாரர் மூவி அப்படின்னாங்க, பேய் இருக்கணும், பேயும் இல்லை, எதுவுமே இல்லை. 6 வயசு பயலுக்கே இந்த படம் பிடிக்கலாம், அப்போ எனக்கு எப்படி பிடிக்கும்? ஏங்க, மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? விஜய்சேதுபதி இந்த தீபக் சுந்தரராஜன் கேட்குறேன், மனசாட்சின்னு ஒன்று உங்களுக்கு இருக்கா இல்லையா? காமெடி படம்னு சொல்லி ஒரு காமெடி கூட வரல. எவனோ ஒருத்தன் யோகி பாபாட்ட போய் சொல்லியிருக்கான், நீ ஸ்க்ரீனில் வந்தாலே மக்கள் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க அப்படின்னு எவனோ ஒருத்தன் யோகி பாபா நம்ப வச்சிருக்கான். அதனால யோகி பாபா என்ன நினைச்சிட்டாரு, நம்ம நின்னாலே சிரிப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவர் நினைச்சிருக்காரு. அவர் தன்னை வடிவேலாகவும் விவேக்காகவும் கற்பனை பண்ணிட்டாங்க. வடிவேலு விவேக்குமே வந்து காமெடி பெர்ஃபார்ம் பண்ணால் தான் சிரிப்பான், சும்மா வந்து நின்னா எவனும் சிரிக்க மாட்டான்.
விஜய் சேதுபதிட்ட போய் சொல்லியிருக்காங்க, நீங்கள் படத்தில் வந்தாலே மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு எவனோ ஒருத்தன் அவன் ஆள் மனசில் இறம்பி நம்ப வச்சிருக்காங்க. இதனால் என்ன ஆகி போச்சு, விஜய்சேதுபதி வாரத்துக்கு 3 படம் ரிலீஸ் பண்ணுறாருனாங்க. யோ, வாரத்துக்கு 3 படம் ரிலீஸ் பண்ணிட்டு தப்பு இல்லை, 3 படமும் மொக்கையாக இருக்க அதுதான் தப்பு. இந்தியாவிலே வந்து ஒரே வாரத்தில் 3 படம் ரிலீஸ் ஆகி ஒரே அந்த 3 படமும் ஊற்றிக்கிட்டது ஒரே வரலாறு நம்ம அண்ணன் விஜய் சேதுபதிக்கு தான் இருக்குது. எல்லா நடிகரும் வந்து இப்போ விஜய் சிவகார்த்திகேயன் இருக்காரு, வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாப்புல. விஜய் இருக்காப்புல, வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாப்புல. அஜித்குமார் 4 வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாப்புல. ரஜினிகாந்த் 2 வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாப்புல. இவங்கெல்லாம் ஏன் காலம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு கதாபாத்திரம் மாறணும். இப்போ விக்ரம் இருக்காருன்னா ஒரு படத்துலேருந்து இன்னொரு படத்துக்கு மாறும்போது உடம்பை ஏற்றுறாரு, இறக்குறாரு, முடியை வளர்க்குறாரு, ஃபங்க் விடுறாரு, அது தாடி வளர்க்குறாரு, ஒரு கெட்டப் சேஞ்ச் இருக்குது, உடம்புல பாடி ரீதியாக சேஞ்ச் இருக்குது. அப்போ அந்த கேரக்டரை உள்வாங்கணும், அதுக்கு கால அவகாசம் எடுத்துக்கணும். ஆனால் விஜய்சேதுபதி மாதத்துக்கு 2 படம் இல்லை வந்து வாரத்துக்கு 3 படம் ரிலீஸ் பண்ணுறாரு. ஏன்னா எந்த கெட்டப் சேஞ்சும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த படத்தில் என்ன ரோலோ அதே மாதிரி தான், அப்படியே போய் தந்தி மாதிரி நின்றுட்டு அப்படியே வர வேண்டியதானே. அப்புறம் எப்படி வாரத்துக்கு 3 படம் இல்லை, டெய்லி யூடியூப் வீடியோ மாதிரி டெய்லி கூட ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் 2 வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறவங்க, வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறவங்க, நல்ல படங்களில் சமூகத்தை தாக்கத்தில் ஏற்படுத்தக்கூடிய படங்கள், சமூகம் சார்ந்த படங்கள், மக்களை ரசிக்க வைக்கக்கூடிய படங்களை நடிக்கக்கூடிய விஜய், விக்ரம், அஜித்து, தனுஷு, சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் கூட இது இருக்குல்ல இந்த வாய், இதை ரொம்ப அளவாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கடைசியாக எனக்கு தெரிஞ்சு இந்த 96 படம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர் படத்தில் கொஞ்சம் இந்த விஜய் கூட நடித்ததுனால அது லோகேஷ் கனகராஜ் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உட்டலக்கடி வேலைலாம் பண்ணி அந்த படத்தை ஓட வச்சார். அதனால் மாஸ்டரில் கொஞ்சம் நல்ல பேர் கிடைச்சிது. அப்புறம் வந்து இந்த திருநங்கை கதாபாத்திரம் நடிச்சதுனால சூப்பர் டீலக்ஸில் வந்து கொஞ்சம் நல்ல பேர் கிடைச்சிது. கடைசியாக இவர் தனியாக நடித்து ஓடின படம் 96 தான், 96 தான். அதுக்கப்புறம் வந்து விக்ரம் வேதா, அதுவும் வந்து மாதவன் அந்த காம்பினேஷன் அப்படி ஓடிச்சு. இப்படி ஒரு படத்தை கொடுத்துட்டு ரெக்க அது படு மொக்க, சீதக்காதி அது சீத பேதி எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இது சிந்து பாத்து, அது எந்த அந்த அந்த படம் வந்து என்ன எதை நோக்கி போகுதுன்னு தெரியாது. எப்படி சின்னத்தந்தியில் வந்து சிந்து பாத்து ஒரு கதை போகுமோ அது மாதிரி சிந்து பாத்து எதை நோக்கி போகுதுன்னு தெரியாது. இப்படி எல்லாமே மொக்க மொக்க மொக்கையாக எடுத்து தள்ளிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் ஒரு 2 சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடாது, அதுக்கு ஒரு பேட்டி. தமிழ்நாடு முழுக்கூடிய எல்லா யூடியூப் சேனலும் போன வாரம் வந்து யூடியூப்பை திறந்தாலே விஜய் சேதுபதி பேட்டி. என்னடா இது மொத்தமாக இது ப்ரெஸ் மீட்டா இல்லை யூடியூப் சேனலோட இன்டர்வியூவான்னு தெரில, எல்லாத்துக்கும் போட்டு தள்ளனாப்புல. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வாழும் சாக்ரடீஸ் அண்ணன் விஜய் சேதுபதி, இந்திய சினிமாவை காப்பாற்ற வந்த விஜய் சேதுபதி, என்னமோ Chevalier Sivaji Ganesan, Padmashri Kamal Haasan, super star ரஜினிகாந்துக்கெல்லாம் கூட இப்படி பேசினதில்லை. ஐயோ 4 படத்தில் நடிச்சிட்டு இவங்க வர்ற வரத்து இருக்குதே பேசியே கொல்றது.
நான் அப்படி அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நல்ல எந்த மாதிரியான படங்கள் நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? அவங்க கேள்வி கேட்குறாங்களாம், எந்த மாதிரியான படங்கள் நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? நீ எங்கே தேர்ந்தெடுக்கிற? எவனாவது ஒருத்தன் வந்து முன்னாடிலாம் வந்து சினிமா நடிகர்கள்ட்ட போயிட்டு கதை சொல்கிறதுக்கு டேரக்டர்ஸ் காற்று கிடப்பாங்க. ஆனால் விஜய் சேதுபதியை பொறுத்தவரைன்னா எவனாவது சினிமா கோடம்பாக்கத்தில் எவனாவது ஒருத்தன் பொட்டுக்கல்ல சாப்பிட்றதுக்கு பேப்பரை மடிச்சிருந்தா கூட என்ன ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு வாங்க ஒரு ரெண்டு படத்தை பண்ணி விட்டு போங்க சும்மா. யோ என்ன அது அசிஸ்டன்ட் டேரக்டரை கூட்டு படம் பண்ணலாம், ஆனால் அசிஸ்டன்ட் டேரக்டர் வீட்டு இருந்த ஹவுஸ் ஓனர்லாம் கூட்டு படம் பண்ணுவார் போல இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துருக்குது. சும்மா நீ பண்ணி விடுப்பா பிரதர். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறோம் பாருல, எவன்லாம் குட்டி ஸ்டோரி வச்சுருக்கானோ அவன்லாம் படத்தை பண்ணி விடுறது. அப்படி தான் இந்த மாதிரியான படங்கள்லாம் வருது. ஒரு படம்ங்கிறது ஒரு நடிகரை நம்பி ஒரு ரசிகர் படத்தை பார்க்குறாரு. தேட்டர்லேயோ ஓடிடிலாம் ஓடிடி கூட சும்மா பார்க்கல, அதுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதுக்கு வந்து பணம் கட்டணும். இப்போ நேற்று வந்து நான் ஹாட் ஸ்டாரை வந்து ரொம்ப நாளாக பயன்படுத்தலை. சரி, இந்த அனபெல்ங்கிறது வந்து ஒரு குழந்தைகள் ரசிக்கிற படமாக இருக்கும் போல, காமெடி படமாக இருக்கும் போல, Annabelle sethupathi அப்படின்னு 399 ரூபா கொடுத்து பார்த்துருக்கேன். அந்த வயிற்றுச்சல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். 399 ரூபா போச்சு. சரி, 399 ரூபா போச்சு விடுங்க, போய் தொலைதது. இது மாதிரி எத்தனை பேருக்கு 399 ரூபா போயிருக்கும். அப்போ அந்த ரசிகனை திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு படமாவது, நீ எல்லா படத்திலையும் நடிக்கணும்னு சொல்ல, ஒரு படத்துலமா நடி, அதை தான் சொல்கிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, 800 படத்தில் விஜய் சேதுபதி நடிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு, அதுலேருந்தே வந்து ஒரு அவர் மேலே ஒரு கோபம் இருந்துச்சு, அந்த கோபத்தில் வந்து ஒரு பேசுகிறாரு. இது விஜய் சேதுபதி தனி மனித விமர்சனம். விஜய் சேதுபதி அந்த படத்தை நடிக்கிறேன்னு சொன்னார், அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. ஆனால் விஜய் சேதுபதி வந்து இந்த நல்ல நடிப்பார், ஒரு நல்ல நடிகர் அப்படின்னு நாமளே காப்பே ரணசிங்கத்துடைய ரிவ்யூவிலே நம்ம பாராட்டியிருக்கிறோம். யாருமே ஏற்றுக்காத ஒரு கதாபாத்திரத்தை விஜய் சேதுபதி ஏற்று நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் உள்ள முக்கியமான கதாநாயகர்கள் கூட ஏற்றுக்க மாட்டாங்க, ஒரு கெஸ்ட் ரோலே வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு பாராட்டியிருந்தோம். அது வேற. விஜய் சேதுபதி நல்லா நடிப்பார் அப்படிங்கிறனால தான் இந்த படத்தை பார்க்குறோம். ஆனால் இப்போ சமீப காலமாக என்னன்னு தெரியல, முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. அதனால தான் வேற என்ன, சோலி முடிஞ்சுனாலே சோலி முடிஞ்சிரும். கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்திருக்காரு. அப்போ அந்த இடத்த காப்பாற்றுறதுக்கு அவர் முயற்சி பண்ணணும். சும்மா கதையை கேட்கறது இல்லை, எதையும் கேட்கறது இல்லை. ரசிகர்கள் நம்பி பார்க்குறாங்க, மக்கள் நம்பி பார்க்குறாங்கன்னா அதுக்கு கொஞ்சமாவது நியாயமாக இருக்கணும், கொஞ்சமாவது உண்மையாக இருக்கணும். பேச்சை குறைக்கணும். பேச்சை குறைச்சிட்டு நடிப்பில் கவனம் செலுத்தினா வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 800 படத்தில் விஜய் சேதுபதி நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் போராடணும். ஒருவேளை நடிச்சிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்? அன்னைக்கு கூட ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தாரு, எல்லாரும் வந்து அவர் நடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, நான் நடித்தா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறேன். இந்த உடம்பை வச்சுக்கிட்டு அவர் எப்படி பவுலிங் போடுவார், எப்படி வந்து பேட்டிங் பிடிப்பார், அதுவும் முத்தையா முரளிதரன் மாதிரி வந்து சுழற்பந்தை எப்படி வீசுவார் நினைக்கும் போதே சிப்பு சிப்பாக வருதுன்னு சொல்லி ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தாரு. பேரை சொல்ல விரும்பலை. அது உண்மைதான். நல்ல வேளை நடிக்கலை, நடிச்சிருந்தாருன்னா முத்தையா முரளிதரனுக்கும் சேர்த்து சோழி முடிஞ்சிருக்கும். இந்த Annabelle sethupathi படம் எதை நோக்கி போகுது, எதை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு, எதிர முடியுதுன்னு எதுவுமே தெரியலை. எதுவுமே தெரியாத இந்த படத்தை ரெண்டாம் பாகம் வரும்னு போட்டாங்க பாரு. எப்பா, அதாவது அப்பதான் நமக்கு ஒரு அதிர்ச்சியே காத்திருந்துச்சு. அது படம் பேய் படம் சொன்னாங்க, அதுல எந்த அதிர்ச்சியும் இல்லை. ரெண்டாம் பாகம்னு பார்ட் 2ன்னு போட்டாங்க. என்ன பெரிய பாகுபலி எடுத்த மாதிரியும் பொன்னியின் செல்வன் எடுத்துட்டு இருக்க மாதிரி ரெண்டாம் பாகம் வருமா?
இது ரெண்டாம் பாகம் வரும் இந்த குடும்பம் தாங்க முடியாதுன்னு பார்த்தா நேற்று தினமலரில் போட்டிருக்காங்க துக்ளக் தர்பாருடைய ரெண்டாம் பாகம் வருதான். டேய், எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படா இருக்கு? இது thuglaqtharbar வந்து அமைதிப்படை படம் இருக்குல்ல, மணிவண்ணன் ஐயா அவருடைய கால் தூசி இருக்கும் பாருங்க, அந்த தூசியில உள்ள அழுக்குக்கு கூட இந்த படம் நிகராக வராது. அமைதி படம், அந்த அமைதிப்படை படம் போல இந்த படம் வந்து வரவேற்பு பெற்றுச்சான். எங்கடா வரவேற்பு பெற்றுச்சு? டேய், சன் டிவில எவனும் பார்க்கலடா. அதனால தயவு செய்து விஜய்சேதுபதி அவர்களே கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி, கொஞ்சம் பார்க்குற மாதிரி, கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி படம் பண்ணுங்க. எங்களால் அமிர்தாஞ்சன், கோடாரி தைலம், ஜண்டு பாம்பு இதெல்லாம் வாங்கிட்டு படம் பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு சக்தியும் இல்லை, தெம்பும் இல்லை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.